வேலையிட பாதுகாப்பு மற்றும் சுகாதார அளவை மேலும் அதிகரிக்க செய்யும் ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வேலை பாதுகாப்பு மற்றும் சுகாதார சட்டம் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஆண்டுகளாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கும் இச்சட்ட அமலாக்கத்தை விரைவுபடுத்தும் பத்திரத்தில் தாம் கையெழுத்திட்டுள்ளதாக மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்துள்ளார். கிழக்கத்திய நாடுகளுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் இடையில் சமநிலையான வெளிநாட்டு கொள்கை அணுகுமுறையை மலேசியா கடைபிடித்து வருகிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். மற்ற நாடுகளுக்கு சினமூட்டக்கூடிய எந்த ஒரு நிலைப்பாட்டையும் கைக்கொள்ளாமல் மலேசியா விலகி நிற்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா உடனான மலேசிய அரசாங்கத்தின் தொடர்புகள் நன்றாக இருந்து வருகிறது என்று குறிப்பிட்ட அவர், அதே வேளையில் சீனா, தென்கொரியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் உடனான தங்களின் இருவழி உறவுகளும் மிக சிறப்பாக உள்ளதாக குறிப்பிட்டார். குறிப்பாக மலேசியாவில் முதலீடு செய்வதற்கும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் அந்நாட்டில் பேர் ஆர்வம் நிலவி வருகிறது என்று சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் உலக பொருளாதார ஆய்வரங்கொன்றில் உரையாற்றிய போது அன்வார் இதனை தெரிவித்தார். இமயமலையில் உள்ள மேரா பீக் எனும் மலை சிகரத்தை இம்மாதம் பதினொன்றாம் தேதி வெற்றிகரமாக சென்றடைந்த மலேசியாவின் முன்னாள் அழகுராணி டத்தின் ஹர்வீன் கவுர் அங்கு நிலவிய கடும் குளிரினால் பாதிக்கப்பட்டு தமது கை விரலில் ஒன்றை இழந்துள்ளார். நாற்பத்தி நான்கு வயதான ஹர்வீன் ஏழு மாதங்களுக்கு முன்புதான் ஆப்பிரிக்க கண்டத்தின் மிக உயரமான கிளிமஞ்சாரோவின் மலை சிகரத்தை சென்றடைந்து சாதனை படைத்தார். இதற்காக கிளிமஞ்சாரோ சிகரத்தை சென்றடைந்த முதல் அழகு ராணி என மலேசிய சாதனை புத்தகத்தில் ஹர்வீனின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சமூக நல இல்லம் ஒன்றில் தங்கியிருக்கும் முதியவர் ஒருவரை தடி ஒன்றினால் அடித்து காயப்படுத்திய அதன் நிர்வாகிக்கு கூலிம் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் நேற்று நான்காயிரத்து ஐநூறு வெள்ளி அபராதம் விதித்தது. அதனை கட்டத் தவறினால் மூன்று மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஜிஸ்ட்ரேட் ஜமாலியா அப்துல் மனாப் முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட பிறகு அக்குற்றத்தை ஒப்புக்கொள்வதாக முப்பத்தி ஆறு வயது எல் விக்னேஸ்வரி என்ற அந்த மாது தெரிவித்ததால் அவருக்கு அத்தண்டனை விதிக்கப்பட்டது. சுங்கை காராங்கான் தமான் டேசா அமானில் உள்ள ஒரு வீடொன்றில் இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று பிற்பகல் மூன்று மணிக்கு பி தர்மலிங்கம் என்ற அறுபத்தி ஒன்பது வயது முதியவரை வேண்டுமென்றே தாக்கி காயப்படுத்தியதாக விக்னேஸ்வரி மீது குற்றம் சுமத்தப்பட்டது.
ஜொகூர் பத்து பகாட்டில் உள்ள கேளிக்கை மையம் ஒன்றில் பதினோரு அரசு ஊழியர்கள் கைது செய்யப்பட்டனர். போதைப் பொருள் உட்கொண்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணிக்கும் காலை பத்து மணிக்கும் இடையில் போதைப்பொருள் குற்றப்புலனாய்வுத் துறையினர் அந்த கேளிக்கை மையத்தில் நடத்திய திடீர் சோதனையில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக ஜொகூர் மாநில போலீஸ் தலைவர் எம் குமார் தெரிவித்துள்ளார். சிலாங்கூர் மாநில பணி ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் மன்றத்தின் பதினேழாம் ஆண்டு பொதுக்கூட்டம் ஓம்ஸ் அறவாரிய அலுவலகத்தில் நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் பொதுக்கூட்டத்தை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். சிலாங்கூர் மாநில பணி ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் மன்ற உறுப்பினர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்தனர். இந்நிகழ்வில் நால்வருக்கு சிறப்பு செய்யப்பட்டது. நிகழ்வில் பேசிய ஓம்ஸ் பா தியாகராஜன், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் உண்மையில் போற்றப்பட வேண்டியவர்கள். இன்றைய ஆசிரியர்களுக்கும் அன்றைய ஆசிரியர்களுக்கும் வேறுபாடுகள் இருக்கிறது. தெய்வத்திற்கு நிகராக குருவை வைத்து மாதா பிதா குரு தெய்வம் என்று அன்று போற்றினார்கள். அதற்கு நிகராக அன்றைய ஆசிரியர்கள் இருந்தார்கள். அவர்களை நாமும் போற்றி வணங்கினோம். அதேபோல் அன்றைய தலைமை ஆசிரியர் மன்றம், அன்றைய தமிழ் பள்ளி அமைப்பாளர் என்பது வேறு, இன்று வேறாக இருக்கிறது என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் சுட்டிக்காட்டினார். பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் சமுதாயத்திற்கும் அறிவுரைகள் வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பல சேவைகளையும் ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர்கள் செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அதோடு தமது அலுவலகத்திலேயே சிலாங்கூர் மாநில பணி ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் மன்றம் இயங்கலாம் என்றும் அதற்கான ஏற்பாடுகளை தாம் செய்து தருவதாகவும் ஓம்ஸ் பா தியாகராஜன் உறுதி அளித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.